விஜய் அப்படி என்ன கொடுமை பண்ணா? எதுக்கு அவரை பேரை கெடுத்து இப்படி வந்து குடிசேர் பண்றீங்க? அவரும் ஒரு மனுஷன் தானே, அவரும் அரசியல் தானே, நீங்களே வந்து ஆட்சி ஆளணுமா? விஜய் வந்து எல்லாத்தையும் பேரை கெடுக்கிறாங்க. விஜய் வந்துடா விஜய் வந்துடா ஒரு கோமணத்தான இடம் கொடுத்து அந்த விஜய் அந்த பேரை கெடுத்துட்டாங்க. அவன் ஆம்பளை இன்னைக்கு வந்து ஐயாயிரம் பேர்த்த அஞ்சு லட்சம் பேர்த்த உட்கார வச்சான். எதுக்கு விஜய் பேரை கெடுக்கிறீங்க? அவன் என்ன பாவம் பண்ணா? அவன் நல்லா சொன்னதான் வந்தான். அதுக்குன்னு ஏன் ஒரு ஏக்கரா கொடுக்க கூடாதா? கொட்டு மேல வைக்க கூடாது, ஆடக்கூடாது, பாடக்கூடாது, அந்த ரவுண்டா அவளை குறி கட்டக்கூடாது, அந்த கட் அவுட் வைக்கணும். என்ன பாவம்? விஜய் வந்து கெட்ட பேர் வாங்கணும், நீங்க நல்லவங்க மாதிரி நடிக்கணுமா? அவரால் நான் வச்சிருக்கேன், அமைச்சரால நான் வச்சிருக்கேன், சரியா? என்ன என்ன கண்டுக்கல? மக்களை ஆட்டி படைக்கிறாங்க. என்னத்த செஞ்சிருக்காங்க? இந்த விஜய் வந்து எல்லாத்தையும் பேரை கெடுக்கிறாங்க. விஜய் வந்துடா விஜய் வந்துடா ஒரு கோமணத்தான இடம் கொடுத்து அந்த விஜய் அந்த பேரை கெடுத்துட்டாங்க. அவன் உட்காந்துக்குவானா? அவன் ஆம்பளை இன்னைக்கு வந்து ஐயாயிரம் பேர்த்த அஞ்சு லட்சம் பேர்த்த உட்கார வச்சான். ஒரு கொடிய புடுங்கி போட்டாங்க, ஒரு கட்டவுட்டை புடுங்கி போட்டாங்க. ஒரு மனசாட்சி இல்ல. Current off. எதுக்கு கரண்ட் ஆஃப் பண்ணீங்க? போன வாரத்துக்கு முதல் வாரம் லைட் இருந்தது, மழை பெஞ்சது, அப்பெல்லாம் கரண்ட் ஆஃப் ஆகல. இப்ப கரண்ட் ஆஃப். இது கொடிக்கம்பத்தை புடுங்கி போறது, கட்டவுட்டை புடுங்கி போறது. விஜய் அப்படி என்ன கொடுமை பண்ணா? விஜய் அப்படி என்ன கொடுமை பண்ணா? பேரை கெடுக்கிறீங்க. எதுக்கு அவரை பேரை கெடுத்து இப்படி வந்து குடிசேர் பண்றீங்க? அவரும் ஒரு மனுஷன் தானே, அவரும் அரசியல் தானே, நீங்களே வந்து ஆட்சி ஆளணுமா? நீங்க ரெண்டு கட்சிக்காரனும் ஆட்சி ஆளணுமா? ஏன்னா எவன் இருந்தாலும் கொன்னானே உனக்கு ரெண்டு கட்சிக்காரனுங்க தான் எனக்கு பொறுப்பு, சரியா? அன்னைக்கு வந்து செந்தில் பாலாஜி கோசரம் போனேன். டெல்லி பம்பாய் என் திருநங்கே கேட்டாங்க, ஏன் செந்தில் பாலாஜி கோசரம் வந்து. நான் அப்ப இருந்தேன் என் குடும்பத்துல ஆயிரம் பேர் எங்க வீட்டுல ஆயிரம் ஓட்டு இருக்கு. ஆனா வந்து இந்த வேலை செய்யக்கூடாது, இந்த துரோகம் பண்ணக்கூடாது, நம்மளே ஆளணும், நம்மளே நிலைச்சிருக்கணும், நம்ம வந்து நாட்டுக்கு இது பண்ணணும், ஏமாத்தக்கூடாது, நாட்டை ஏமாத்தக்கூடாது, மனுஷரை ஏமாத்தக்கூடாது, நல்லதை செய்யணும். எதுக்கு விஜய் வந்து இப்படி இது பண்றீங்க? எதுக்கு விஜய் பேரை கெடுக்கிறீங்க? அவன் என்ன பாவம் பண்ணா சொல்லுங்க? அவன் நல்லா சொன்னதான் வந்தான். அதுக்குன்னு ஏன் ஒரு ஏக்கரா கொடுக்க கூடாதா? ஏன் இடம் நான் வாங்கி போட்ட இடம்னு வந்து சந்தோஷமா கொண்டாந்தீங்கல்ல, அத்தனை கொட்டு மேல வச்சீங்கல்ல, கொட்டு மேல வைக்க கூடாது, ஆடக்கூடாது, பாடக்கூடாது, அந்த ரவுண்டா அவளை குறி கட்டக்கூடாது, அந்த கட் அவுட் வைக்கணும். என்ன பாவம்? என்ன நீங்க ஆட்சி ஆளணும்? நீங்க என்ன அப்படி ஆட்சி நடத்துறீங்க? என்ன மக்களுக்கு நல்லா செஞ்சுட்டீங்க? என் பிள்ளைகளுக்கு என் குடும்பத்துக்கு பத்து பேர் பிள்ளை பார்த்தாங்க, என்ன நல்லா செஞ்சுட்டீங்க? திருநங்கை என்ன நல்லா செஞ்சுட்டீங்க? இப்ப நல்லவங்க மாதிரி நடிக்கிறீங்களா நீங்க? இப்ப வந்து விஜய் வந்து கெட்ட பேர் வாங்கணும், நீங்க நல்லவங்க மாதிரி நடிக்கணுமா?
ஆ? சொல்லுங்க. கோடிக்கணக்கான மடக்கட்டும். இந்த ஒரு திருநங்கை நீங்க பதில் சொல்லுங்க, சரிங்களா? விஜய் யாரும் கெட்ட பேர் சொல்லக்கூடாது. அவரை நல்லவரை வல்லவரு, அடுத்த ஆட்சி ஆளுவர், சரியா? யாருமே திருநங்கைக்கு வந்து அவர் நல்லா செய்வார், சரியா? எங்க இவரை செஞ்சாரு, யாரு? ஆஹ் இவரை கலைஞர் ஐயா செஞ்சாரு. கலைஞர் ஐயாவை போகட்டும், எங்க ஜெயலலிதா அம்மாவோட போகட்டும். ஆனா இவங்க வந்து நல்லா செய்யற மாதிரி எங்களுக்கு தெரியல. ஆனா வந்து விஜய் வந்து வரட்டும், நல்லது செய்யட்டும், நல்ல பேரை பார்க்க ஊரு மழை பெய்யணும், உத்தார உறவார எல்லாம் நல்லபடியா இருக்கணும், பொண்டாட்டி பிள்ளையோட சந்தோஷமா இருக்கணும். ஓகே.